அங்கொன்றும் இங்கொன்று மட்டும் மழை பதிவாகிட்டு நிறைய இடங்களில் மழை பெய்யாமல் இருக்குது. சில இடங்களில் 9 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் தமிழ்நாட்டில் கிடச்சிருக்கு. சொல்லிக்கிட்டே இருந்தோம் மே 7 மற்றும் 8 பயங்கரமான மழை காத்துக்கிட்டு இருக்குன்னு. அதே போலவே நல்ல ஒரு மழை பொழிவு நேற்றையிலேருந்து தமிழ்நாட்டில் பதிவாக தொடங்கியிருக்கு. இன்னும் தீவிரம் அடையுங்க. இது எல்லாமே ஒரு ஆரம்பம் தான். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நண்பர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள். எல்லாமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக அடுத்து வரக்கூடிய நாட்களில் நிறைய மாவட்டங்களிலும் மழையும் பார்க்க முடியும். எந்த தேதியில் மழை கிடைக்கும் அப்படிங்கிற தகவலையும் நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். அதாவது நேற்றைக்கு நிறைய பகுதிகள், 1-2 இடங்கள் கிடையாது, கிட்டத்தட்ட நிறைய மாவட்டங்களில் இந்த கனமழை அப்படிங்கிறது வெளுத்து வாங்கியிருக்கு. முதலாவதாக KRB அணை கிருஷ்ணகிரி 9 சென்டிமீட்டர், கீழ்பெண்ணாத்தூர் திருவண்ணாமலை 9 சென்டிமீட்டர் மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகியிருக்கு. மேலாளத்தூர் வேலூர் மாவட்டம், செங்கம் திருவண்ணாமலை 7 சென்டிமீட்டர் மழை பொழிவுங்க. பாருங்கள், திருவண்ணாமலையெல்லாம் மழையே வரலன்னு புலம்பிக்கிட்டு இருந்தாங்க கடந்த வாரத்தில். நல்ல ஒரு மழை பொழிவு திருவண்ணாமலை மாவட்டத்தில். சொல்கிற இடங்களில் நல்ல மழை வந்திருக்கு. கஞ்சனூர் பகுதிகள் விழுப்புரம் மாவட்டத்தில் கனமழை தீவிரமாகி இருக்கிறது. நெடுங்கல் கிருஷ்ணகிரி, மேட்டூர் சேலம், கெடார் விழுப்புரம் பகுதிகளில் நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவுகள் கிட்டத்தட்ட 5 சென்டிமீட்டர் மழை வரை இந்த இடங்களில் பதிவாகியிருக்கு. நாட்றம்பள்ளி திருப்பத்தூர் மாவட்டம், சூரப்பட்டு விழுப்புரம் மாவட்டம், ஒகேனக்கல் தருமபுரி, வேலூர் மாவட்டம் வேலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் 4 சென்டிமீட்டர், காட்பாடி பகுதிகளில் நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவுகள். ஜமுனா மரத்தூர் அதே போல் கலசப்பாக்கம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் 3 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பதிவாகியிருக்கு. தொடர்ந்து பாருங்கள், வேலூர், திருவண்ணாமலை, திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டத்தில் கடந்த 24 மணி நேரத்தில் கனமழை கொட்டி தீர்த்துள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் மழை வருமான்னு சொல்லி கடந்த நாட்களில் கேட்டிருந்தாங்க, தேதிகள் நம்ம சொல்லியிருந்தோம். அதே போல் திருக்கோயிலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் 3 சென்டிமீட்டர் கனமழையும், மழை எங்கெல்லாம் பெய்யலையோ அங்கெல்லாம் மழை வந்திருக்கு. பாருங்கள், விழுப்புரம், திருவண்ணாமலை மாவட்டங்கள்லாம் மழை வந்திருக்கு. கள்ளக்குறிச்சியில் கனமழை தீவிரமாகியிருக்கு. எங்கெல்லாம் நமக்கு மழை பொழிவுகள் தீவிரம் ஆகாமல் இருக்கோ அங்கெல்லாம் நமக்கு மழை பதிவாக ஆரம்பிச்சாச்சு. நேரங்களில் மாற்றம் இருக்கலாம். எல்லா நாளுமே மாலை நேரங்களில் மட்டும்தான் மழை வரும் அப்படிலாம் கிடையாது. இரவு நேரங்களில் மழை வரலாம், அல்லது அதிகாலை நேரங்களில் கூட நமக்கு கனமழை அப்படிங்கிறது தீவிரம் அடையும். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் பரவலாக நல்ல ஒரு மழை பொழிவு கிடைக்கும். கடலூர் மாவட்டம், கடலூர் நகர பகுதிகளில் மட்டும் 1 சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கு. மற்றபடி வேற எங்கேயும் மழை தீவிரமாகல. கடலூர் மாவட்டத்தில் ஆங்காங்கே நமக்கு மழை பொழிவும் பகுதியாக பெய்ய தொடங்கியிருக்கு. இனிமே தாங்க நமக்கு கனமழையினுடைய தீவிரத்தை வரக்கூடிய நாட்களில் பார்க்க போகிறோம். மிக கனமழை எச்சரிக்கையெல்லாம் இருக்குது. மே 14, 15 மற்றும் 16ஆம் தேதிகளில் கன முதல் மிக கனமழை மே மாதங்களில் இப்போ அடுத்து வரக்கூடிய 14, 15, 16, 17 தேதிகளில் பெரும்பாலும் மிக கனமழை தீவிரமாகி ஓரிரு மாவட்டங்களில் அதி கனமழை எச்சரிக்கையும் எதிர்பார்க்க முடியும்.
இன்றைய மழை பொறுத்தவரை உள் மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டத்தில் மட்டும் பகுதியாக சில இடங்களில் ஆங்காங்கே மழையானது எதிர்பாருங்க. எத்தனை பகுதிகளில் மழை பெய்திருக்குன்னு பாருங்க. ஆனால் இருந்தாலும் இன்னும் நிறைய இடங்கள்ல மழை வராமல் இருக்குது. அதாவது ஒரு 40% மட்டும்தான் தமிழ்நாட்டில் மழை வந்திருக்கு. ஒரு 60% மழை இல்லாமல் தான் இருக்குது. ஆனால் அதுவுமே அடுத்து வரக்கூடிய நாட்களில் பயங்கரமான காற்று, இடி, மின்னல், நல்ல ஒரு தீவிரமான மழை இருக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்திலும் பகுதியான மழை பதிவாயிருக்கு. அதாவது எல்லா இடத்துலையும் மழை வரலை, சில இடங்கள் இப்போ சென்னை எடுத்துக்கிட்டோம்னா சில இடங்களில் மட்டும் கடந்த 24 மணி நேரத்தில் ஆங்காங்கே, அதாவது எல்லா இடங்களும் இல்லை, ஓரிரு இடங்களில் மழை பதிவாகிட்டு ஒரு லேசானது முதல் மிதமான மழை மட்டும் பெய்துட்டு மற்ற இடங்களில் வானம் மேகமூட்டமாக இருந்திருக்கு. இன்று காலை முதல் நமக்கு சென்னை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இன்று காலை முதல் நல்ல ஒரு வானம் மேகமூட்டமாக இருந்துச்சு. ஆனால் மழை வருமோ அப்படின்னு சொல்லி எல்லாருமே நீங்கள் கேட்டிருந்தீங்க. மழை பொறுத்த வரைக்கும் பகுதியாக தான் வாய்ப்புகள். மே 14லிருந்து 18 தேதிகளுக்குள்ளாக மீண்டும் கடலோர மாவட்டத்தில் கனமழை தீவிரமடையும். இந்த காலகட்டங்களுக்குள்ளே எங்கெல்லாம் உங்களுக்கு மழை தீவிரமாகலையோ அங்கெல்லாம் சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய கடலோரம் மற்றும் டெல்டாவில் மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். அடுத்ததாக கேட்டிருந்தாங்க, எந்தெந்த பகுதிகளெலாம் நாங்கள் மிக கனமழையெல்லாம் எதிர்பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக கன முதல் மிக கனமழையினுடைய தீவிரம் மிக அதிகமாகவே இருக்கும். இப்போ நமக்கு வந்து வெயிலுடைய தாக்கம் ரொம்ப தீவிரமாக இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக வெயிலுடைய தாக்கம் தீவிரமாக தான் இருக்குது. பகல் நேரங்களில் வெப்பநிலை வந்து சில மாவட்டங்களில் அதிகரித்திருக்கும். மாலை இரவு நேரங்களில் கனமழை பெய்யும். எல்லாருமே வந்து மாலை 4 மணிக்கு மழை பெய்ய ஆரம்பிச்சிடணும் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிருமான்னு கேட்குறீங்க. எல்லா மாவட்டங்களையும் 4 மணி 5 மணிலாம் மழை எதிர்பார்க்க முடியாது. இப்போ கடந்த 3 நாட்களாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிருஷ்ணகிரி மாவட்டங்களில் நள்ளிரவில் மழை வந்திருக்கு. நள்ளிரவு 12 மணி, அதுக்கப்புறம் அதிகாலை 2 மணி 3 மணிக்கெல்லாம் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. தருமபுரியில் மாலை நேரங்களில் மழை வர மாட்டேங்குது, ஆனால் அதிகாலை நேரங்களில் மழை வருகிறதா சொல்லி நீங்கள் சொல்லியிருக்கீங்க. தருமபுரி மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டங்களில் கண்டிப்பாக இப்படிப்பட்ட ஒரு மழை பொழிவை தான் நம்ம பார்க்க முடியும். அதிகாலை நேரங்களிலோ அல்லது நள்ளிரவு நேரங்களிலோ இந்த மழை வாய்ப்புகளை அதிகம் எதிர்பாருங்க. தொடர்ச்சியான கனமழையினுடைய தீவிரத்தை எதிர்பார்க்கலாம். பாருங்கள், நேற்றைக்கே 9 சென்டிமீட்டர் மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ முதற்கட்டமாக 5 முதல் 10 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பதிவாகும். அடுத்த வாரம் மே மாதத்தில் 14, 15, 16 மற்றும் 17 தேதிகளில் கன முதல் மிக கனமழையினுடைய தீவிரம், அதாவது 10 முதல் 15 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்கள், இந்த தெற்கு பகுதிகள், ராமநாதபுரம் மாவட்டத்தில் எங்களுக்கு மழை எப்பொழுதுன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். ஒரே நேரத்தில் தமிழ்நாட்டில் இப்போ இன்றைக்கு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இன்றைக்கே 38 மாவட்டங்களுக்கும் மழை வந்துருமானா அது வாய்ப்பே கிடையாது. 10லேருந்து 12 மாவட்டங்களுக்கு மட்டும்தான் இன்றைக்கு மழை எதிர்பார்க்க முடியும். இன்றைக்கு பெய்யாத பகுதிகளுக்கு நாளைய தினங்களில் மழை வாய்ப்பு அதிகரிக்கும். அப்படி தான் இப்போ நமக்கு வந்து திருவண்ணாமலை, விழுப்புரம் போன்ற மாவட்டங்கள், கள்ளக்குறிச்சி, கடலூரில் கூட நகர பகுதிகளில் மழை பதிவானதெல்லாம் இந்த வானிலை சொல்லும்போது தொடக்கத்திலேயே உங்களுக்கு நம்ம சொல்லியிருந்தோம் எங்கெங்கெல்லாம் கனமழை வந்து ரொம்ப தீவிரமாகியிருக்குன்னு. இது ஆரம்பம்தான். 15 சென்டிமீட்டர் கண்டிப்பாக இருக்குது தமிழ்நாட்டில். 15லேருந்து 20 சென்டிமீட்டர் கூட மழை வாய்ப்பு எதிர்பார்க்க முடியும். அதில் நீலகிரி, கோயம்புத்தூர்லாம் பயங்கரமான மழை வரும். ஏன்னா பொள்ளாச்சி பகுதிகளெலாம் எங்களுக்கு சரியாகவே மழையை காணோம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. கவலைப்பட தேவையில்ல. நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி மாவட்டங்கள் மிக கனமழை உறுதியாக இருக்குது. எங்கெல்லாம் நமக்கு மழையினுடைய தீவிரம் இல்லாமல் இருக்கோ அந்த பகுதிகளுக்கு கனமழை வாய்ப்புகளும் எதிர்பார்க்கலாம். இந்த வாரத்திலிருந்து குற்றாலம் போன்ற அருவிகளில் நீர் வரத்துகள் அதிகரிக்க தொடங்கிடும். அதனால் அருவிகள் இருக்கக்கூடிய தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சியில் இருக்கக்கூடிய அருவிகளில் இந்த வாரத்திலிருந்தே படிப்படியாக அந்த நீர் வரத்து கணிசமாக அதிகரிக்க தொடங்கி மே 14ஆம் தேதியிலிருந்து 16ஆம் தேதிக்குள்ளாக நமக்கு வந்து கடுமையான நீர் வரத்தும் மழை பொழிவும் அதிகரிக்கக்கூடும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் நமக்கு வந்து ரொம்ப அதிகப்படியான மழை வாய்ப்புகள்லாம் காத்துக்கிட்டு இருக்கு. மழை வரல அப்படின்னு சொல்லி கவலைப்படாதீங்க. நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் நாங்கள் தினமும் மழை வரும் வரும்னு எதிர்பார்க்குறோம், ஆனால் மழை மட்டும் எங்களால் பார்க்கவே முடியல அப்படிலாம் சொல்கிறீங்க. இனி அடுத்து வரும் நாட்களிலும் உங்களுக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். மே 16ஆம் தேதி வரைக்கும் தீவிரமான கனமழை வாய்ப்புலாம் இருக்குது. அதனால் ஒரே நாட்களில் எல்லா இடங்களுக்கும் மழை தீவிரமாகாது. தென்மேற்கு பருவமழை விரைவில் தொடங்கி அனைத்து இடங்களுக்கும் இந்த தீவிரமான மிக கனமழை முதல் அதி கனமழையை கொடுக்கும். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் வங்கக்கடலில் புயல் உருவாகுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. வங்கக்கடல் பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் உருவாகினாலும், எந்த ஒரு புயல் சின்னங்கள் உருவானாலும் தமிழ்நாட்டை நோக்கி நகருமா அப்படின்னா அது மிகவும் ஒரு சந்தேகத்திற்குரிய ஒரு கேள்விதான். ஏன்னா நம்ம காற்றுடைய திசை நம்ம ஒரு பக்கம் பார்க்கணும். வடகிழக்கு பருவமழை அப்படின்னா நிச்சயமாக அது தமிழ்நாட்டை நோக்கி நகர்ந்து அதிகப்படியான மழை பொழிவை கொடுக்கும். இப்போ அடுத்து வரக்கூடிய நாட்களில் உருவாகக்கூடிய தாழ்வு பகுதி நிச்சயமாக இருக்குது. அது நம்ம ஏற்கனவே சொல்லியாச்சு. மே 2வது வாரத்தில் ஒரு தாழ்வு பகுதி உருவாகும் அப்படிங்கிறத ஏற்கனவே சொல்லியாச்சு. தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருது. தமிழ்நாட்டை நோக்கி நகரும் பட்சத்தில் வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு எச்சரிக்கை கொடுக்கப்படும். தற்போதைய நிலவரப்படி தாழ்வு பகுதிகள் உருவாகலாம், அது மேலும் வலுவடையலாம் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது நண்பர்களே. எல்லாருமே மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், நண்பர்களுக்கெல்லாம் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்காகவே ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு. மழை பெய்யாத பகுதிகளுக்கு விரைவில் கனமழையினுடைய தீவிரம் கொட்டி தீர்க்கும். அடுத்து வரக்கூடிய 10 நாளும் உஷாரா இருங்க.